Iran அணு ஆயுதம் தயாரிக்கும் பணியில் மிகவும் நெருக்கமாக சென்றுவிட்டது. மோசமான அணு ஆயுதம் தயாரிப்பின் இறுதிக்கட்டத்தை Iran எட்டிவிட்டது என்று ஐநா சபையின் அணு ஆயுதம் கண்காணிப்பு குழுவின் தலைவர் ரஃபேல் குரோசி தெரிவித்திருப்பது America வை அலற வைத்திருக்கிறது. America வுக்கும் Iran உக்கும் இடையே தொடர்ந்து மோதல் என்பது நடந்து வருகிறது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அதிபரானது முதல் Iran உக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் தனது முதல் பதவிக்காலத்திலேயே Iran மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தார். மேலும் Iran இன் படைப்பிரிவில் வெளிநாட்டில் ஆபரேஷன்களை மேற்கொள்ளும் தளபதியை கொன்றார். இதனால் Iran டொனால்ட் ட்ரம்ப் தனிப்பட்ட பகை உணர்வு என்பது எப்போதுமே இருக்கிறது. போதாக்குறைக்கு கடந்த ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதன் பின்னணியில் Iran உள்ளதாக குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்படியான சூழலில்தான் டொனால்ட் ட்ரம்பிடமிருந்து நாட்டை பாதுகாக்க வேண்டுமென்றால் அணு ஆயுதம் வைத்திருக்க வேண்டும் என்று Iran நம்புகிறது. ஏற்கனவே Iran அணு ஆயுதம் தயாரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் வென்றதுமே அதற்கான நடவடிக்கைகளை இன்னுமே தீவிரப்படுத்தி இருக்கிறது Iran. அணுசக்தி திட்டம் என்ற பெயரில் அணு ஆயுதம் தயாரிப்புக்காக யுரேனியம் செறிவூட்டல், யுரேனியம் தூய்மை பணியை Iran மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனை டொனால்ட் ட்ரம்ப் விரும்பாத நிலையில் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று America விடம் ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று Iran இன் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு கடிதம் எழுதினார் ட்ரம்ப். இதனையடுத்து Iran America இடையே முதல் கட்டமாக மஸ்கட்டில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக இத்தாலி தலைநகர் ரோமில் பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. இந்த நிலையில்தான் Iran இடம் அணு ஆயுதம் உள்ளதா, அணு ஆயுதம் தயாரிப்பில் Iran எந்த நிலையில் உள்ளது, Iran ஐ பார்த்து America பயப்படுவது ஏன் என்பது பற்றிய முக்கிய தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் அணு ஆயுதம் கண்காணிப்பு குழுவின் தலைவர் ரஃபேல் குரோசி ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், Iran அணு ஆயுதம் தயாரிக்கும் பணியில் மிகவும் நெருக்கமாக சென்றுவிட்டது. அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான அனைத்தையும் அவர்கள் தனித்தனியாக தயாராக வைத்திருக்கிறார்கள். இன்னும் சில படிநிலைகள் மட்டுமே உள்ளது. விரைவில் அவர்கள் அதனை ஒன்றாக இணைத்தால் அணு ஆயுதத்தை அவர்களால் உருவாக்கிவிட முடியும். இதனால் Iran அணு ஆயுதத்தை கையில் ஏந்தும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு நாட்டிடம் அணு ஆயுதம் இல்லை என்று வாய்மொழியாக சொல்வதை நம்மால் நம்பவே முடியாது. ஏனென்றால் அதனை நாம் சரிபார்க்க வேண்டும் என கூறியிருக்கிறார். அதாவது Iran ஐ பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் America வின் அப்போதைய அதிபர் பராக் ஒபாமா முன்னிலையில் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதில் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று Iran தெரிவித்திருந்த நிலையில் America சில பொருளாதார தடைகளை நீக்கியது. ஆனால் இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருந்தார். அப்போது ஒபாமா போட்ட Iran உடனான ஒப்பந்தத்தை அவர் ரத்து செய்துவிட்டார். அதோடு Iran மீது கடும் பொருளாதார தடைகளையும் விதித்தார். இதனால் Iran அன்று முதல் அணு ஆயுதம் தயாரிக்கும் பணியை தொடங்கிவிட்டது. யுரேனியம் செறிவூட்டல், தூய்மைப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டது.
அணு ஆயுதம் தயாரிக்க செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தொண்ணூறு சதவிகிதம் தூய்மையாக இருக்க வேண்டும். ஆனால் தற்போது வரை Iran அறுபது சதவிகிதம் வரை தூய்மையான யுரேனியத்தை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது அதைவிட அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான யுரேனியத்தை Iran வைத்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இப்படியான சூழலில்தான் Iran அணு ஆயுதத்தை முழுமையாக உற்பத்தி செய்துவிடும் என்று ஐநா அணு ஆயுத கண்காணிப்பு குழுவின் தலைவர் கூறியிருக்கிறார். இது America வுக்கான வார்னிங் மெசேஜாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் Iran உக்கும் America வுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் உள்ளது. இப்படி America வுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே மோதல் என்பது முதலில் இருந்தது. இதனையடுத்து வடகொரியா அணு ஆயுதம் தயாரித்தது. இப்போது அணு ஆயுதத்தை வைத்துக் கொண்டு America வை மிரட்டி வருகிறது. அதே போல Iran உம் அணு ஆயுதம் தயாரித்தால் அதனை வைத்து America வை மிரட்டி பார்க்கும். அது மட்டுமின்றி மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிகப்பெரிய சக்தியாக Iran உருமாறிவிடும். மேலும் அண்டை நாடாக உள்ள America வின் தோழமை நாடான இஸ்ரேலை கதிகலங்க வைக்கும். ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் Iran உக்கும் இடையே பிரச்சனை என்பது உள்ளது. Iran தனது ஆதரவு அமைப்புகள் மூலம் இஸ்ரேலை சீண்டி வருகிறது. இப்படியான சூழலில் Iran இடம் அணு ஆயுதம் இருக்கும் பட்சத்தில் அது இஸ்ரேலுக்கு பெரும் பிரச்சனையாக மாறும்.